ரெண்டு மூணு தலைமுறையாக ஒரு ரூபாய்க்கு இட்லி விற்கிறாங்க. இது வேற எங்கேயுமே இல்லை, கங்கை கொண்ட சோழபுரம் பக்கத்தில் இளைய பெருமாநல்லூர் கிராமத்தில் காக்கா பிள்ளை குடும்பம் தான் ஒரு ரூபாய்க்கு இட்லி விற்கிறாங்க.
இது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். இந்த காக்கா பிள்ளை கடைங்கிறது பெரிய வரப்பிரசாதம்.
இந்த மாதிரி ஒரு ரூபாய்க்கு இட்லி விற்கிறதுனால எங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது, வருமானமும் குறைவு தான். ஒரு ஆள் அஞ்சு இல்லைன்னா ஆறு இட்லி சாப்பிட்டாலே போதுமா, வயிறு நிரம்பிடும்னு சொல்றாங்க அந்த ஊர் மக்கள். ஆனால் எங்கள் அப்பா சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் இந்த கிராமத்து மக்களுக்காக இந்த சேவை செஞ்சிட்டு இருக்கோம். வடையும் ஒரு ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். எண்பது வருஷமா இந்த தொழில் தான் நாங்கள் செஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு காக்கா பிள்ளை. ஆரம்பத்தில் பத்து பைசாவுக்கு இட்லி கொடுத்தாங்களாம். கொஞ்சம் கொஞ்சமாக விலையை ஏற்றி இன்னைக்கு இருபத்தஞ்சி பைசா ஐம்பது பைசாலாம் செல்லாத காரணத்தினால ஒரு ரூபாய்க்கு நாங்கள் இட்லி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
வடை ஒரு ரூபா, பத்து காசு இருபது காசுன்னு விற்றுக்கிட்டு இருக்கோம் எண்பது வருஷமாக. ப பச்சை பிள்ளைங்களாம் ரெண்டு இட்லி ஃப்ரீ.
இந்த மாதிரி ஒரு குடும்பமே சேவை செய்கிறது, கடவுள் மனித ரூபத்தில் ஏழைகளுக்கு உதவி செய்வார் அப்படின்றது உண்மையாகி இருக்கு.